ஹல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாள் நாம் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிலே நான்கு மாதங்களை கடந்து ஐந்தாம் நாளிலே நாம் அடியெடுத்து ஐந்தாம் மாதத்தின் முதலாம் நாளிலே நாம் அடியெடுத்து வைத்திருக்கின்றோம். இந்த முதலாம் நாளுக்கான இந்த மாதத்திற்கான கர்த்தர் கொடுத்த வாக்குத்தத்தமானது சங்கீத புஸ்தகம் முப்பத்தி இரண்டாம் அதிகாரத்திலே எட்டாவது வசனம், நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன், உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன். நான் என்பது நம்மை படைத்த சிருஷ்டித்த ஆண்டவராகிய கர்த்தரை குறிக்கின்றது. போதித்து, கர்த்தர் நமக்கு அவருடைய சத்தியத்தை போதித்து வழியை காட்டுவேன் என்பது அவர் நம்முடைய வழிகளுக்கு தீபமாகவும் பாதைகளுக்கு வெளிச்சமாகவும் இருந்து நானே வாசல் என்றபடி நித்திய ஜீவனுக்கான பரலோக ராஜ்யத்தின் வாசல்களுக்கு நம்மை அழைத்து செல்கிறார். இதுதான் அவருடைய நோக்கம். ஆகவேதான் என் கண் உன்மேல் நோக்கமாயிருக்கும். இந்த வசனம் ஆண்டவர் நமக்காக டைரக்டாக நேரடியாகவே சொல்லப்பட்ட ஒரு வசனம். ஆகவே இந்த வசனம் நிறைவேறுவதற்கு, இந்த வாக்குறுதி நிறைவேறுவதற்கு நாம் நம்முடைய ஜபத்திலே வைத்து அவரிடத்திலே மன்றாடலாம். செவி கொடுப்பார், நம்மை வழிநடத்துவார். இதனுடைய பலன் நமக்கு மகிழ்ச்சி, நம்பிக்கை, ஆறுதல், இளைப்பாறுதல் இவைகளெல்லாம் நமக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்கும். பொதுவாகவே மனிதனை கர்த்தர் மூன்று வழிகளில் நடத்தலாம். ஒன்று, தன்னை போல பரிசுத்தமாக இருக்கிற பிள்ளைகளை அவர் தன்னுடைய பிள்ளைகளாக ஏற்றுக்கொண்டு நடத்துவது. இரண்டாவது, பரிசுத்தமில்லாமல் வாழ்கிறவர்களை எப்படி கோவேறு கழுதையைப் போல பிடிவாதமாக நான் பரிசுத்தமாக இருக்க மாட்டேன் என்று சொல்கிறார்களோ அவர்களை அவர் தன்னுடைய பிள்ளைகளாக ஏற்றுக்கொள்ள மாட்டார். அதே நேரத்தில் இப்படிப்பட்ட பாதைகளில் நடக்கிற பிள்ளைகளை மூன்றாவது வழியாக அவர்கள் பாவத்திலே இருந்தாலும் அவர்களை எடுத்து கசக்கி புழிந்து, அதாவது துன்பத்திலே, வறுமையிலே, உபத்திரவத்திலே, பாடுகளிலே சோதனைகளை அனுப்பி அவர்களை மனம் திரும்பச் செய்து தன்னை நோக்கி பார்க்கச் செய்து தன்னை பிள்ளைகளாக ஏற்றுக்கொள்ளச் செய்வது, மனம் திரும்பச் செய்வது. ஆகவே இந்த மூன்று வழிகளில்தான் கர்த்தர் நம்மை நடத்துவார்.
ஒன்று பிள்ளைகளாக ஏற்றுக்கொள்ள மனம் திரும்பச் செய்வார், இன்னொன்று பிள்ளைகளாக ஏற்றுக்கொள்ளுவார், இன்னொன்று ஏற்றுக்கொள்ள மாட்டார். இந்த மூன்று காரியம்தான். இப்படியாக இன்றைக்கு நமக்கு நான் உங்கள் மீது கண்ணோக்கமாக இருந்து உங்களை பலுகி பெருகச் செய்து உங்களுடனான கூட உடன்படிக்கையை நான் திடப்படுத்துவேன் என்றபடி கர்த்தர் நம்மை திடப்படுத்தி கொண்டிருக்கின்றார். இன்றைக்கு நாம் ஒரு மூன்று விதமான ஆலோசனைகளை கர்த்தர் தருவதை நாம் இந்த செய்தியிலே பார்க்க போகின்றோம். முதலாவதாக, தன்னுடைய பிள்ளைகளாக ஏற்றுக்கொண்டவர்கள் தனக்கான பணிகளை செய்வதற்கு, ஊழியத்தை செய்வதற்கு ஆலோசனைகளை தருகின்றார். கர்த்தருடைய பிள்ளைகள் இன்றைக்கு ஊழியக்காரர்கள் மட்டும்தான் ஊழியம் செய்ய வேண்டும் என்பதில்லை. தேவனை ஏற்றுக்கொண்ட உள்ள அத்தனை பிள்ளைகளும், விசுவாச பிள்ளைகள் உட்பட அத்தனை பிள்ளைகளும் தேவனுக்கென்று தேவன் நியமித்த பணியை செய்ய வேண்டும். அதாவது அநேக ஊ ஊழியங்கள் வேதத்திலே சொல்லப்பட்டிருக்கின்றன. அதிலே முதலாவதாக பர்சனல் எவாஞ்சலிசம், தனிநபர் ஊழியம். தனிப்பட்ட முறையிலே மற்றவர்களுக்கு தேவனை தனியாக சென்று தனிமையிலே இருக்கின்றவர்களிடம் கர்த்தரை குறித்து நாம் சுவிசேஷம் சொல்லுவது. இரண்டாவது மாஸ் எவாஞ்சலிசம், ஜனத்திரள் ஊழியம். பெரும் கூட்டத்தை ஒரு பெரிய மைதானத்திலே நடத்தி அநேக ஜனங்களை வரவழைத்து தேவனுடைய நாமத்தை பிரஸ்தாபப்படுத்துவது. மூன்றாவது புல்பிட் ஊழியம், சபை ஊழியம். சபையிலே போதித்து ஜனங்களை தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள் வைத்து பரலோக ராஜ்யத்திற்கு நோக்கி அழைத்து செல்வது. நான்காவது ரிவைவல் எவாஞ்சலிசம், அதாவது எழுப்புதல் ஊழியம். கர்த்தருடைய நாமத்தை அறியாத கிராமத்திலே, யாருமே தெரியாத கிராமத்திலே சென்று தேவனுடைய நாமத்தை அறிவித்து அங்கே ஜனங்களை மாற்றுவது. எப்படி இந்த நாளிலே கூட அந்தோமான் நிக்கோபார் தீவுகளிலே காட்டுவாசிகளுக்கு கூட சுவிசேஷம் அறிவிக்கப்பட்டு இன்றைக்கு மாற்றப்பட்டிருக்கிறார்கள். அடுத்தாவதாக ஹீலிங்ஸ் எவாஞ்சலிசம், சுகமாக்கும் ஊழியம். கர்த்தருடைய ஆவியின் வரங்களை பெற்று நாம் மற்றவர்களை கர்த்தருடைய நாமத்தினாலே சுகப்படுத்துவது. அடுத்து சில்ட்ரன்ஸ் அண்ட் யூத் எவாஞ்சலிசம், அதாவது சிறுவர்கள் ஊழியம் மற்றும் வாலிப ஊழியம். சிறுவர்களை சிறு வயதிலிருந்தே ஆண்டவருக்குள்ளாக வழிநடத்துவதற்கு இன்றைக்கு சிறுவர்கள் வகுப்பு சண்டே கிளாஸ் நடத்தப்பட்டு வருகிறது. மற்றும் இந்த மே மாதத்திலே பள்ளி குழந்தைகளுக்காக நாம் அதற்கென்று தனியாக விழா எடுத்து ஆறு நாட்கள் ஏழு நாட்கள் இந்த காரியங்களை செய்து கொண்டிருக்கின்ற ஊழியம். அதே போல் வாலிபர்களும் சிருஷ்டிகரை நினைக்க வேண்டும் என்பதற்காக நடத்தப்படுகின்ற ஊழியம். அடுத்தது அவுட்டோர் எவாஞ்சலிசம், தெருப்பிரசங்கம், தெருமுனை ஊழியம், தேவனை குறித்து தெருவுகளிலே சென்று பிரசங்கிப்பது. அடுத்து இலக்கிய ஊழியம், அதாவது லிட்ரேச்சர் எவாஞ்சலிசம், ட்ராக்ஸ் கொடுப்பது இன்றைக்கு இலக்கிய ஊழியம்தான். பத்திரிகை நடத்துவது, கைப்பிரதி பத்திரிகை நடத்துவது, பிரிண்டிங் செய்து பத்திரிகைகளை அனுப்புவது, புக்கு எழுதுவது, இவைகளெல்லாம் இந்த லிட்ரேச்சர் இலக்கிய ஊழியத்திலே சேரும். அடுத்து நேஷ்னல் எவாஞ்சலிசம், இது மிஷினரிகள் மூலமாக தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்துவது. அடுத்ததாக இன்றைக்கு நாம் பார்ப்பது ரேடியோ, டிவி மற்றும் சமூக வலைதளங்களின் மூலமாக ஊழியம் இன்றைக்கு கொடிகட்டி பறந்திருக்கிறது. ஆகவே இந்த ஊழியத்தை நாம் அசதியாயிராமல் ஆவியிலே அனலாயிருந்து ஜாக்கிரதையோடே செய்ய வேண்டும். தேவன் ஒருவரே என்பதில் உறுதியாக ஜாக்கிரதையோடு இருக்க வேண்டும். ஒன்று கொரிந்தியர் புஸ்தகத்தில் நாம் பனிரெண்டாம் அதிகாரத்திலே ஐந்தாம் வசனத்தை பார்ப்போமானால், கர்த்தர் ஒருவர், அவருக்கே ஊழியம் என்பதை நாம் பார்க்கிறோம். ஊழியங்களில் வித்தியாசங்களே உண்டு, ஆனால் கர்த்தர் ஒருவரே. ஆகவே எப்படிப்பட்ட ஊழியம் செய்தாலும் அந்த ஊழியம், இன்றைக்கு நாம் பார்த்த பத்து விதமான ஊழியங்களிலே எந்த ஊழியத்தை செய்தாலும் அந்த ஊழியம் கர்த்தருக்கு உரியது என்பதுதான். ஹல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. அடுத்ததாக, ஒருவன் ஊழியம் செய்தால் தேவன் அவனை கனப்படுத்துவார் என்பதை யோவான் புஸ்தகத்திலே நாம் பனிரெண்டாம் அதிகாரத்திலே இருபத்தி ஆறாவது வசனத்திலே கர்த்தர் கனமணுவதை குறித்து சொல்லுகிறார். ஒருவன் எனக்கு ஊழியம் செய்கிறவனானால் என்னை பின்பற்ற கடவன், நான் அங்கே எங்கே இருக்கிறேனோ அங்கே என் ஊழியக்காரனும் இருப்பான். ஒருவன் எனக்கு ஊழியம் செய்தால் அவனை பிதாவானவர் கனம் பண்ணுவார். அல்லேலூயா. அடுத்து இன்றைக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தன்னுடைய ஊழியத்திற்கு, சுவிசேஷ ஊழியத்திற்கு வருகை தரும்போதே அவர் ஆயத்தப்பட்டு தான் வருகிறார். நாற்பது நாட்கள் உபவாசித்த பின் தான் வருகிறார். உடனேயே சாத்தான் அவரை சோதிக்க ஆரம்பிக்கிறான். இன்றைக்கு நாம் ஆயத்தப்படும் போது இந்த ஊழியத்தை கை கொள்ளாமல் இருப்பதற்காக சாத்தான் நம்மையும் தேவனையே வஞ்சிக்கும் போது, வஞ்சிக்க முற்படும் போது நம்மை ஏன் அவன் தேவனிடத்தில் வெற்றி பெறாவிட்டாலும் நம்மிடத்திலே சிலரிடத்திலே அவன் வெற்றி பெற்று விடுகிறான். இப்படிதான் இன்றைக்கு அந்த ஊழியம் இருக்கின்றது. அதற்காக அவர் சொல்லுகின்ற ஆலோசனை, சாத்தானோட நீங்கள் அவனுக்கு இடம் கொடுக்காதீர்கள். பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொள்வதன் மூலனால் அவனுக்கு இடம் கொடுக்காமலும் அவனை துரத்துகின்ற வல்லமையை நீங்கள் பெறுவீர்கள். இது ஜெபத்தினாலும் உபவாசத்தினாலும் கிடைக்கும் என்று ஆலோசனை சொல்கிறார். அடுத்து சர்வாயுத வர்க்கத்தை தரித்து கொள்ள வேண்டும் என்று ஆலோசனை சொல்கிறார். பிறகு நாம் பிசாசை எதிர்த்து நிற்க வேண்டும். இது நம்மால் கூடாதது, தேவனால் கூடும். தேவனுடைய வல்லமையும் பலத்தையும் நாம் சிரத்தோடு பெற்றுக்கொண்டு நாம் சாத்தானை எதிர்த்து நிற்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். இதை குறித்து நாகூம் தீர்க்கதரிசி சொன்னார். அசிரியாவை பாபிலோனியர் வெல்லப்போவதை அவர் தீர்க்க தரிசனமாக உரைத்தார். அதே போல நினிவே பட்டணம் வெறுமையாக போவதையும் அவர் தீர்க்க தரிசனமாக உரைக்கிறார். நினிவே பட்டணத்திலே பாபிலோனியர் ஆற்றின் மதகுகளை திறந்துவிட்டு இதன் மூலம் ஆற்றுச்சுவர் மதில்களின் உடைப்பு ஏற்பட்ட போது அந்த உடைப்புகளின் வழியாக பாபிலோனியர்கள் நினிவே நினிவேக்குள் நுழைந்து நினிவேயை கைப்பற்றினர். ஆகவே அன்றைக்கு நினிவே கைப்பற்றியதை சகித்து கொள்ளாத நினிவே மன்னன் நினிவே பட்டணத்தை தாங்களே தீ வைத்து கொளுத்துமாறு கொளுத்தி, அன்றைக்கு அப்படி கொளுத்தும் போது நினிவே பட்டணத்தார் தப்பி ஓடும்போது அவர்களை கைது செய்யப்பட்டார்கள். அந்த நாட்டின் அரசி உட்பட கைது செய்யப்பட்டார்கள். இப்படி வெறுமையாக்கப்பட்டதை உணர்ந்தான். அப்படி என்றால் நாகூம் தீர்க்கதரிசி அப்படி வெறுமையாக்கப்படாமல் நாம் கர்த்தருடைய சமூகத்தில் இருக்க அந்த தீர்க்கதரிசி மூலமாக தேவன் நமக்கு சொன்ன ஆலோசனை தான், சாத்தானால் தான் நாம் சிதறடிக்கப்படுவோம். அந்த சிதறடிக்கும் போடும்போது கர்த்தருக்கு முன்பாக அவர் முகத்துக்கு முன்பாக நாம் நிற்க வேண்டும். அப்படி நிற்கும்போது நம்மை கர்த்தர் அரணாக காத்துக்கொள்வார். நம்முடைய வழிகளை கர்த்தர் காவல் பண்ணுகிறார். நாம் சத்தியத்தை கெட்டியாய் பிடித்து கொள்ளும்போது நமக்கு மிகவும் பலனை ஸ்திரப்படுத்தி தருகிறார். எப்படி பேதுருவை தேவன் ச ஸ்திரப்படுத்தினாரோ அதே போல நினைவை ஸ்திரப்படுத்துகிறார். இதை தீர்க்க தரிசன வசனமாக நாகூம் புஸ்தகம் இரண்டாம் அதிகாரத்திலே முதலாம் வசனத்திலே சொல்கிறார். சிதறடிக்கிறவன் உன் முகத்துக்கு முன்பாக வருகிறான், அரணை காத்துக்கொள், வழியை காவல் பண்ணு, அறையை கெட்டியாய் கட்டிக்கொள், உன் பலனை மிகவும் சிறப்படுத்து. ஹல்லேலூயா. இப்படியாக இந்த ஆலோசனைகளை ஏற்றுக்கொண்டு நாம் கர்த்தருடைய சமூகத்திலே இருக்க வேண்டும். அடுத்து வேதத்திலே சொல்லப்பட்ட இன்னொரு ஆலோசனை தேவ பிள்ளைகளுக்கான ஆலோசனை. நீங்கள் நன்மை செய்ய மட்டும்தான் வேண்டும். பசித்தவனுக்கு ஆகாரத்தை கொடுக்க வேண்டும், வஸ்திரமில்லாதவனுக்கு வஸ்திரம் கொடுக்க வேண்டும். நம்மிடத்திலே வருகிறவர்களை முறுமுறுப்பில்லாமல் உபசரிக்க வேண்டும். தரித்திரரை நினைத்து கொள்ள வேண்டும். யாவரோடும் நாம் சமாதானம் உள்ளவர்களாக இருக்க வேண்டும். இது ஒரு ஆலோசனை. இன்னொரு ஆலோசனை, பரிசுத்தவான்களுடைய குறைவிலே அவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும். குறிப்பாக கொரிந்திய பட்டணத்திலே பவுலடியார் பிரயாணம் செய்தபோது அவரிடத்திலே பணமில்லை. அவ்வேளையிலே இரண்டு முறை பிலிப்பு பட்டணத்திலிருந்து எப்போ பிரார்த்தி மூலமாக அவருக்கு பணம் அனுப்பப்பட்டது. அது குறைவாக இருந்தாலும் அதை நிறைவாய் ஏற்றுக்கொண்டார். பவுலடியார் இதை குறித்து பிலிப்பியர் புஸ்தகத்திலே நான்காம் அதிகாரத்தில் சொல்கிறார், நான் கொரிந்தியர் பட்டணம் என்று சொன்னேன், அது தெசலோனிக்கே பட்டணம், கொரிந்தியர் பட்டணம் அல்ல. நான் தெசலோனிக்கேயில் இருந்தபோதும் என் குறைச்சலை நீக்கும்படி நீங்கள் இரண்டோரு தரம் அனுப்பினீர்கள். உபகாரத்தை நான் நாடாமல் உங்கள் கணக்குகளுக்கு பலகம் பலன் பெருகும்படியே நாடுகிறேன். எல்லாம் எனக்கு கிடைத்தது, பரிபூர்ணமும் உண்டாயிருக்கிறது. உங்களால் அனுப்பப்பட்டவைகளை சுகந்த வாசனையும் தேவனுக்கு பிரியமான உகந்த பலியுமாக எப்போபிராத்திவின் கையில் வரப்பட்டு கொண்டபடியால் நான் திருப்தி அடைந்திருக்கிறேன் என்று என் தேவன் தம்முடைய ஐஸ்வர்யத்தின்படி உங்கள் குறைவையெல்லாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் மகிமையிலே நிறைவாக்குவார் என்றபடி பரிசுத்தவான்களுக்கு உதவி செய்கிற குறைகளை எல்லாம் தேவன் நிறைவேற்றி கொடுப்பார், குறைவில்லாமல் நிறைவாக்கி தருவார் என்பதை தான் இந்த வசனம் சொல்கிறது. ஆகவே இன்றைக்கு நாலு விதமான ஆலோசனைகளை கர்த்தர் நமக்கு தந்திருக்கிறார். ஒன்று, அவருக்கு எவ்வாறு ஊழியம் செய்ய வேண்டும் என்பதற்கு பலவித ஆலோசனைகளை தந்துள்ளார். இரண்டாவது, சாத்தானை எதிர்த்து நிற்பதற்கான ஆலோசனை. சாத்தானை எதிர்த்து நின்றால்தான் தேவனுடைய பணியை நாம் செய்ய முடியும். மூன்றாவது, தேவ பிள்ளைகளுக்கான ஆலோசனை. நான்காவது, பரிசுத்தவான்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்ற ஆலோசனை. இப்படிப்பட்ட ஆலோசனைகளெல்லாம் நீங்கள் சரியாக இருக்கும் பட்சத்திலே கர்த்தர் நான் உங்கள் மீது கண்ணோக்கமாக இருந்து உங்களை பலுகி பெருகச் செய்து உங்களுடனான உடன்படிக்கையை நான் திடப்படுத்தேன் என்று சொன்னபடி கர்த்தர் நம்மோடு கூட ஏற்படுத்தி கொண்ட உடன்படிக்கையை திடப்படுத்தி தருவாராக. இதன் மூலமாக நாம் பலுகவும் பெருகவும் செய்வோம். அவருடைய கண்ணானது நம் மீது எப்போதும் நோக்கமாக இருக்கும். அல்லேலூயா. இதை தான் இந்த மாதத்திலே நமக்கு வாக்குத்தத்தமாக கொடுத்து நமக்கு ஆலோசனைகளை தந்துள்ளார். இந்த ஆலோசனைகளின்படி நாம் இன்றைக்கு நம்மை அர்ப்பணிப்போம். வருகிற காலங்களிலே தேவன் நம்முடைய குறைவுகளையெல்லாம் அவருடைய ஐஸ்வர்யத்தினாலும் அவருடைய மகிமையினாலும் நமக்கு குறைவுகளை நிறைவாக்கி தரக்கூடிய தேவனாக இருக்கிறார். பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய நமக்கு பலன் உண்டு என்றபடி கர்த்தர் இப்படியாக நம்மை பலப்படுத்தப் போகிறார். தொடர்ந்து நம் மீது கண்ணோக்கமாக இருந்து நமக்கு ஆலோசனைகளை சொல்லி பலுகவும் பெருகவும் இந்த உடன்படிக்கை திடப்படுத்தி கொடுக்கவும் கர்த்தர் ஆயத்தமாக இருக்கிறார். ஆகவே இன்றைக்கு இந்த நாள் முதல் அவரிடத்திலே நம்மை அர்ப்பணிப்போம். தேவன் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. அல்லேலூயா. எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நல்ல ஆண்டவரே, கிருபையும் மகா இரக்கமும் உருக்கமும் உடையவரே, இந்த மாதத்தில் கொடுக்கப்பட்ட ஆலோசனையில் நான் உனக்கு ஆலோசனை தருவேன் என்றபடி கர்த்தர் நீர் கொடுக்கின்ற நல்ல ஆலோசனைகளை நிறைவேற்றி கொடுக்கும்படியாக கர்த்தர் அப்பா அதற்கான கிருபையும் தயவும் எங்களுக்கு ஆசீர்வதிக்கும்படியாக, இரக்கத்தையும் ஒடுக்கத்தையும் எங்கள் மீது தரும்படியாக உம்முடைய கரத்திலே தாழ்த்தி ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். துதிகன மகிமை யாவும் உமக்கே செலுத்துகிறோம் நல்ல பிதாவே, ஆமென். அல்லேலூயா. ஸ்தோத்திரம்.